குளித்தலை வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு சுடுகாடு அமைக்க இடம் வேண்டி மனுவுடன் திரண்டு வந்த பொதுமக்களால் பரபரப்பு. கரூர் குளித்தலை அருகே கள்ளை அருந்ததியர் காலனியில் சுமார் 300 பேர் வசித்து வருகின்றனர். இப்பகுதி மக்களுக்கு சுடுகாடு வசதி இல்லாத காரணத்தால் 2 கிலோமீட்டர் தூரம் சென்று ஆற்று வாரியில் இறந்தவர்களின் உடல்களை அடக்கம் செய்யும் நிலை உள்ளது. இப்பகுதி மக்கள் வசிக்கும் இடத்திற்கு அருகில் ஊராட்சி ஒன்றிய கட்டுப்பாட்டில் உள்ள அரசு இடத்தில் சுடுகாடு அமைக்க இடத்தை ஒதுக்கீடு செய்ய கோரி கரூர் மாவட்ட ஆட்சியர், குளித்தலை வட்டாட்சியர், தோகைமலை வட்டார வளர்ச்சி அலுவலர் உள்ளிட்ட அதிகாரிகளுக்கு பலமுறை மனு அளித்துள்ளனர். மேலும் கடந்த 2022ஆம் ஆண்டு மனுவின் மீது தோகைமலை வட்டார வளர்ச்சி அலுவலர் மூலம் குளித்தலை வட்டாட்சியருக்கு அப்பகுதி மக்களுக்கு சுடுகாடு அமைக்க நில அளவீடு செய்து ஒதுக்கீடு செய்ய பரிந்துரை செய்துள்ளனர். ஆனால் இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. எனவே உடனடியாக அருந்ததியர் மக்களுக்கு சுடுகாடு அமைக்க இடம் ஒதுக்கி உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என இன்று கோரிக்கை மனு அளித்தனர். நடவடிக்கை இல்லையெனில் தமிழர் தேசம் கட்சி சார்பில் போராட்டம் நடத்துவதாக மாவட்ட செயலாளர் அருள்ராஜ் தெரிவித்துள்ளார்.
மூலமாகவும் ஏரியல் படம் மூலமாகவும் அமைச்சு கொடுக்கும். இது சுற்றுச்சுவர் அமைச்சு கொடுங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் இப்போ ப்ரைவேட்டாக யாராவது இடம் கொடுக்குறதா இருந்தாலும் வாங்கி கொடுப்போம்.
இப்போ என்னன்னா, இவங்க வசிக்கக்கூடிய இடத்துக்கு பக்கத்துலேயே வந்து பிடிஓ பேரில் ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்த தான் நாங்கள் மென்ஷன் பண்ணியிருக்கோம். அதில் 54Aன்னு சொல்லி ஒரு சர்வே நம்பர் கொடுத்துருக்கோம்.
ஓகே ஓகே,
அந்த நம்பர் அந்த இவங்க இருக்கிற இடத்துக்கு பக்கத்துலேயே பேசினேன், மேடம் கிட்ட பேசினேன். அன்னைக்கு வாங்கன்னு சொல்லியிருந்தாங்க.
சரி
அவங்க வந்திருக்காங்கிறதே அவங்க தகவல் சொல்லியிருக்காங்க.
சரி, நான் சொல்லிக்கிறேன், பண்ணிக்கிறேன்.
கொஞ்சம் பண்ணி கொடுங்க, இல்லைன்னா இது அடுத்த கட்ட போராட்டமாக கொண்டு போய் போயிடும்.
அதாவது மனு கொடுக்கும்போது அந்த வார்த்தை சொல்லணும் அவசியம் இல்லை. நீங்கள் கொடுத்துட்டு
இல்லை, இது மனு கொடுக்கும் போதுன்னு இல்லை, நீங்கள் அடியில் பாருங்க, நம்ம மொதல் மனு எந்த தேதியில கொடுத்துருக்கணும் மட்டும் பாருங்க.
எதுக்காக இல்லை அதுக்கு நீங்கள் நீங்கள் சொல்கிறத நான் என்னன்றதை உள்வாங்கிக்கிட்டேன். அதோட பலனாக தான் சொல்கிறேன். இதை நீங்கள் சொல்லிட்டீங்க, நான் சொன்ன உடனே நான் நீங்கள் ஏற்கனவே அது பஞ்சாயத்தில் சொல்லியிருக்காங்கனால தான் நான் சர்வேர் அடுத்த வாரம் அனுப்புகிறேன்னு சொல்கிறேன்.
ஆமாம்,
நான் சொல்லும்போது அடுத்த அப்புறம் யூஸ் பண்ண அவசியமே இல்லையே.
இல்லை அதுதான் அப்படி வரலங்கிற பட்சத்தில் தான் நான் சொல்றேன்.
அடுத்த வாரம்
ஏன்னா வர்றப்போலாம் இதே வார்த்தை தான் சொல்றாங்க, நாங்கள் பண்றோம் பண்றோம்னு தான் சொல்றாங்க, பண்ணல.
சரி,
இது நீங்க சொல்ற மாதிரி இந்த ஒரு வாரங்கிறது இன்னும் ஒரு மாசம் ஆனாலும் சரி பரவாயில்ல, அதை கண்டிப்பா பண்ணி கொடுங்க.
இதை நான் பண்ண சொல்கிறேன். சரி,
ஏன்னா இது இப்போ இதெல்லாம் இந்த காலம் வந்து கொஞ்சம் குளிர் காலம், அடிக்கடி கொஞ்சம் முதிய கட்டையெல்லாம் போற மாதிரி இருக்கும்.
பண்ணிடுறேன்.
அடுத்தடுத்து இது சம்பவம் நடக்கும். அதனால மேற்கொண்டு நேற்று நடந்த மாதிரி நடக்காம இருக்க கொஞ்சம் பண்ணி கொடுத்துருங்க.
அவசியம். சரி கார்த்தி.
ஆ, வெளியே வெளியே வந்து நிற்கிது.
கோமலை ஒன்றியம் கள்ள பஞ்சாயத்துக்கு உட்பட்ட அருந்ததியர் காலனிக்கு சுடுகாடு இல்லாதனால 2022லேருந்து நம்ம ஒவ்வொரு இடத்துலையா மனு கொடுத்துட்ருக்கோம். பிடிஓ கிட்ட கொடுத்தோம், ஆர்டிஓ கொடுத்துருக்கோம், கலெக்டர் ஆஃபீஸ் கொடுத்துருக்கோம். இது வரைக்கும் எந்த நடவடிக்கையுமே எடுக்காமல் இருக்காங்க. அதனால் இப்போவும் கொண்டு வந்து தாசில்தார்கிட்ட மனு கொடுத்துருக்கோம். இது சம்மந்தமாக விரைவில் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு தாசில்தாருக்கும் மாவட்ட நிர்வாகத்துக்கும் கேட்டுக்கொள்கிறோம். அப்படி எடுக்காத பட்சத்தில் மீண்டும் இந்த போராட்டத்தை வேற ஒரு கட்டமாக கொண்டுட்டு போவோம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம்.
எங்க ஊருக்கு இடுகாடு வேணும். அதை பத்தி தான் நாங்க மனு கொடுக்க வந்திருக்கோம். இங்க எங்களுக்கு எத்தனையோ பணத்தை நாங்க அப்படியே ரோட்லயே எரிச்சுட்டு இருக்கோம். அது கொண்டு போறதுக்கு வழி இல்லை. எங்களுக்கு எல்லாருமே சேர்ந்து எங்களுக்கு ஒரு இடத்த காட்டணும். நிரந்தரமா எங்களுக்கு ஒரு இடம் வேணும் சார். அதுக்கு தான் நாங்க மனு கொடுக்குறோம். 10 வருஷமா நாங்களும் எல்லாத்துக்கிட்டையும் போயிட்டோம். ஆனா யாருமே எந்த பதிலும் இன்னும் கொடுக்கல. இனிமேட்டுக்கு எங்களுக்கு நல்ல பதிலா கொடுப்பீங்கன்னு சொல்லி தான் உங்கள்கிட்ட கோரிக்கை வச்சிருக்கோம்.
உங்க பேருமா?
என் பேர் மாரியம்மாள் சார்.